இதுக்கு மூல காரணம் யார், அடிப்படை காரணம் யார், நடவடிக்கை எடுக்க வேண்டும், நீதியின் முன்னால் நிறுத்த வேண்டும் என்ற பொழுது edappadipalaniswami முதலமைச்சராக இருந்த பொழுது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல அந்த பொண்ணுடைய பேரை சொல்றாரு. அப்பதான் அடுத்த பொண்ணுங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. இவ்வளவு கேவலமான நீதிதான் வெல்லும் என்பதற்கு ஆதாரமாக சாவும் வரை ஆயுள் தண்டனை. வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக். Dravidathin Kural YouTube channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழகத்தில் கடந்த 2 நாட்களாக மிகப்பெரிய பரபரப்பு. குறிப்பாக பெண்ணுரிமை போராளிகளுக்கு ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது, பெண்களுக்கு ஒரு நம்பிக்கையும் கிடைத்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. Pollachi பாலியல் பலாத்கார வழக்கில் அந்த குற்ற செயலில் ஈடுபட்ட கைவர்களுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதிமுக ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது, குறிப்பாக edappadipalaniswami முதலமைச்சராக இருந்த பொழுது, Pollachi தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக முன்னாள் துணை சபாநாயகர் Pollachi ஜெயராமன் இருந்த பொழுது Pollachi பகுதியில் குறிப்பாக ஒரு 200 பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு பாலியல் சீண்டலில் ஈடுபடுத்தப்பட்டு அது வீடியோவாக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிற செய்தி வந்து குறிப்பாக நக்கீரன் பத்திரிகை மூலமாக அந்த ஒரு வீடியோ வெளிவந்து தமிழகத்தை ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அண்ணா விட்டுருங்கண்ணா, உங்களை நம்பி தானே நான் வந்தேன், என்னை பெல்ட்டால் அடிக்காதீங்கன்னா, நான் வேணா ட்ரெஸ்ஸை கயிற்றுறேன்னா என்று சொல்லக்கூடிய அந்த இதயத்தை உடைக்கக்கூடிய வார்த்தைகள் வீடியோவாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருக்கும் வெட்டி தலைகுனியக்கூடிய ஒரு வேதனைப்படக்கூடிய வீடியோவாக அந்த வீடியோ வந்தது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும், நீதியின் முன்னால் நிறுத்த வேண்டும் என்ற பொழுது அன்னைக்கு இருந்த edappadipalaniswami அரசு அது ரொம்ப லேசியா எடுத்துக்கிட்டு ஒரு எந்த வீரியமான நடவடிக்கை எடுக்காம, எந்த கடுமையான நடவடிக்கை எடுக்காம பாதிக்கப்பட்டவர்கள் மீதே பழி போட்டு அவர்களை ஏளனம் செய்யக்கூடிய ஒரு வேலையில் கடந்த கால அதிமுக ஆட்சி ஈடுபட்டது. குறிப்பாக அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண் காவல் நிலையத்தில் போய் தன்னுடைய அண்ணனை அழைத்து சென்று புகார் கொடுக்கிறார். புகார் கொடுத்த பிறகு அந்த புகார் எப்படி வெளியே போச்சு, எப்படி லீக் ஆச்சுன்னே தெரியாம புகார் கொடுத்த அந்த பெண்ணின் அண்ணனை அந்த கைவர்கள் ஆள் வைத்து அடித்தார்கள். இப்பொழுதுதான் மீண்டும் விஷயம் மிகப்பெரிய சூடு பிடித்தது. பாதிக்கப்பட்ட பெண் அண்ணனை அழைத்து கொண்டு நீதிமன்றம் போக, காவல் நிலையம் போகிறார், புகார் கொடுக்கிறார். அந்த புகாரை ரகசியமாக வைக்க வேண்டும் என்பது இப்பொழுது இருக்கிற சட்ட நுணுக்கங்களில் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாலியல் சம்பந்தப்பட்ட புகார் வந்தால் ரகசியமாக வைக்கணும் அப்படின்னு. ஆனா அந்த புகார் கொடுத்த அடுத்த 10 மணி நேரத்தில் எந்த பெண் புகார் கொடுத்தாரோ அந்த பெண்ணுடைய அண்ணனை அந்த பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட கைவர்கள் தாக்குகிறார்கள். இதுதான் இஷ்யூ வந்து ரொம்ப பெருசாச்சு. dravida munnetra kazhagam களத்திலே குதித்தது. திமுகவுடைய மகளிரணி செயலாளர் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி தலைமையில் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் Pollachi யில் நடந்தது. பிரச்சனை வெடிக்க ஆரம்பித்தது. தமிழ்நாடு மூளை முடுக்கெல்லாம் இது பேசப்பட்டது. இல்லை, மிகப்பெரிய கேவலம், அசிங்கம், அவமானம் என்னன்னா, இந்த சம்பவம் நடந்த போது edappadipalaniswami மௌனமாக இருந்தார். நடவடிக்கை எடுப்பதிலே சுணங்கம் காட்டினார். ஒரு அடிதடி கேஸ் மாதிரி ஒரு கேஸை ஃபைல் பண்ணி அதை மூடி மறைக்கிறதுல தான் அதிமுக ஆட்சியும் காவல்துறையும் கவனமாக இருந்ததை தவிர தீவிர நடவடிக்கை எடுத்து அந்த கைவர்களை சிறைக்கு பின்னால் அனுப்ப வேண்டும் என்று அவங்க அதில் அக்கறையாகவே இல்லை. அந்த விஷயம் ரொம்ப பெருசாக பெருசாக திமுக கையில் எடுக்க, அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் கண்டன அறிக்கை வெளியிட, எல்லா கட்சிகளும் திமுகவோடு சேர்ந்து இதுக்கு நீதி வேண்டும் என்று குரல் எழுப்ப, மகளிர் அமைப்புகள்லாம் வீதிக்கு வந்து போராட, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வழக்கு அப்படியே வீரியமாயிட்டே வந்தது. இல்லை, மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, அன்னைக்கு இருந்த காவல்துறை, குறிப்பாக கோவை மாவட்டம் Pollachi காவல்துறை, அந்த வழக்கை எப்படியெல்லாம் நீர்த்து செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் நீர்த்து போகிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ எல்லா வழியும் பண்ணாங்க. ஒரு பாலியல் வழக்கில் குற்றச்சாட்டப்பட்ட ஒரு பெண்ணின் பெயரை வெளியே சொல்லக்கூடாது என்பது புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் அன்னைக்கு இருந்த அந்த Pollachi எஸ்பி என்று நினைக்கிறேன், பாண்டியராஜன் என்று நினைக்கிறேன், அவர் என்ன பண்ணாருன்னா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல அந்த பொண்ணுடைய பேரை சொல்றாரு. இந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு. இது எவ்வளவு பெரிய அசிங்கம், எவ்வளவு பெரிய அவமானம். எடப்பாடி முதலமைச்சர், காவல்துறை எடப்பாடி கையில் இருக்கிறது. அந்த வரைமுறைகளை மீறி எஸ்பியோ டிஎஸ்பியோ அறிக்கை விடுறாங்க, இந்த பொண்ணு தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு. யாரை காப்பாத்துறதுக்காக? அந்த பொண்ணுடைய பெயர் வெளியிட்ட மர்மம் என்ன? அப்பதான் அடுத்த பொண்ணுங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஐயோ, நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் நம்ம பேரை மீடியால சொல்லும், அசிங்கமாயிடும், குடும்ப மானம் போயிடும், நம்ம மானம் போயிடும்ட்டு புகார் வருவதை தடுப்பதற்காக காவல்துறையே அந்த பெண்ணின் பெயரை வெளியிட்டது. ஆனால் இருந்தாலும் எல்லா தரப்பும் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் வேறு வழி இல்லாமல் அதிமுகவை சேர்ந்த பார் நாகராஜன் என்பவர் கைது செய்யப்படுகிறார், சபரீசன் என்பவர் கைது செய்யப்படுகிறார். குறிப்பாக இந்த சம்பவத்தில் நக்கீரன் கோபாலனுடைய பணி வந்து ஈடு செய்ய முடியாத பணி. இந்த வழக்கு இவ்வளவு தூரம் வெளியே வந்தது என்று சொன்னால் அதுக்கு மூல காரணமான நக்கீரன் கோபால் அவர்கள். இன்னைக்கு எல்லோரும் நீதிமன்றத்தில் கொடுமை என்ன தெரியுமா, 300 200 பெண்களோ 300 பெண்களோ சொல்றாங்க, வீடியோ ஒரு 500 1000 சொல்றாங்க. ஆனா இவ்வளவு கேவலமான ஒரு பாலியல் புகார்ல பாலியல் சம்பவத்தில் ஈடுபட்டவங்க மேல குண்டாஸ் போடுறாங்க. ஆனா அந்த குண்டாஸை ஒரு வருஷம் உள்ள இருக்கிற அந்த தடை சட்டத்தை அதிமுக ஆட்சியிலேயே 3 மாசத்துல உடைச்சிக்கிட்டு பார் நாகராஜனும் சபரீசனும் வெளியே வராங்க. என்ன அநியாயம் இது! எந்த அளவுக்கு பலவீனமா அந்த பேப்பரை ரெடி பண்ணியிருந்தா, எந்த அளவுக்கு பலவீனமான ஆதாரங்கள் வைத்திருந்தால், எந்த அளவுக்கு காவல்துறை அவங்கள காப்பாற்றணும்னு நினைத்திருந்தால் குண்டாஸ் உடைஞ்சிருக்கும், வெளியே வராங்க. ஆனா இன்னைக்கு எந்த குண்டாஸ் உடைஞ்சதோ, எந்த குண்டாஸ்ல இருந்து வெளியே வந்தாங்களோ இன்னைக்கு அந்த குற்றவாளிகளுக்கு தான் சாவும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. ஒன்று நான் மறந்து விடக்கூடாது. அந்த வழக்கை நீர்த்து போக செய்வதில் எடப்பாடி எவ்வளவு மும்முரம், எடப்பாடி அரசு எவ்வளவு மும்முரம் காட்டியது, எடப்பாடியின் காவல்துறை எவ்வளவு இறங்கி வந்தது, அவர்களை காப்பாற்றுவதற்கு எந்த அளவுக்கு ஆதாரங்களை எல்லாம் கசியை விட்டு அழிக்க முயற்சி பார்த்தது என்பதை இந்த வழக்கை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். ஆனால் இறுதியில் நீதிதான் வெல்லும் என்பதற்கு ஆதாரமாக இன்றைய தினம் அந்த 9 கைவர்களுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனையை நீதிமன்றம் விதித்திருக்கிறது. இதுக்கு மூல காரணம் யார்? அடிப்படை காரணம் யார்? காவல்துறை இந்த வழக்கை சரியாக நடத்தாது என்று முதலில் எதிர்ப்பை பதிவு செய்தது திமுக, அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். இல்ல கொடுமை என்னன்னா காவல்துறை கிட்ட இருந்து சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க, சிபிசிஐடியில இருந்து 8 மணி நேரத்துக்குள்ள சிபிஐக்கு மாத்துனாங்க. எப்படியாவது இதில் இருக்கிறவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதில் அன்றைக்கு இருந்த ஆளுகிற அதிமுக எடப்பாடி அரசு மிக கவனமாக இருந்தது. 2021 தேர்தல் நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் Pollachi யில், கோயம்புத்தூரில், திருப்பூரில் பேசுகிற பொழுது பகிரங்கமாக சொன்னார், dravida munnetra kazhagam ஆட்சிக்கு வரும், நான் முதலமைச்சராக வந்தால் நிச்சயமாக Pollachi பாலியல் குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி தருவேன் என்று சொன்னார். சொன்னதை செய்கிற தலைவர் சொன்னபடியே ஆட்சி காலத்தில் அந்த Pollachi பாலியல் குற்றவாளிகளுக்கு நாடே எதிர்பார்க்காத வகையில் மிகப்பெரிய தண்டனையை இன்று வாங்கி தந்திருக்கிறார். சொன்னதை நிறைவேற்றிருக்கிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர். அந்த பாலியல் குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே 2021 தேர்தலில் கழக தலைவர் இன்னொரு வாக்குறுதியும் தந்தார். கொடநாடு கொலை குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டனையிலிருந்து தப்ப முடியாது, நீதி முன் நிறுத்தப்படுவார்கள் என்று எப்படி Pollachi சம்பவ கதையை முடித்தாரோ அதே போல் கொடநாடு சம்பவ கதையும் கொடநாடு சம்பவ குற்றவாளிகளையும் நிச்சயமாக நீதி முன்னால் நிறுத்துவார் எடப்பாடி அவர்களே. பொறுத்திருந்து பாருங்கள்.